எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்ம பைசன் படத்தோட முதல் ப்ரொமோஷனல் இவெண்ட் இங்க ஃபீனிக்ஸ் மால்ல உங்களை எல்லாரும் சந்திச்சதுல பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திங்க் மியூசிக் இந்த இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்கிற பிரஸ் மீடியா, சண்டே அன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க எங்களுக்காக. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா தேவை. Thank you. So என்னை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன். என் பேரு துருவ். இது வரைக்கும் நான் ரெண்டு படம் நடிச்சிருக்கேன். அந்த ரெண்டு படம் நீங்க பார்க்கலனா கூட நோ ப்ராப்ளம், பார்த்திருக்கவே தேவையில்ல. ஆனா இந்த படம் இந்த படம் வந்து நீங்க கண்டிப்பா பார்த்தாகணும். இதுதான் என் ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தை நான் அப்படிதான் பார்க்கிறேன், நீங்க எல்லாரும் அப்படிதான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த படத்துக்காக இருக்கிற காஸ்ட் அனுபமா, ரஜிஷா, அப்போ டெக்னீஷியன்ஸ், நிவாஸ், கேமராமேன் எல்லாரும் பயங்கரமா உழைச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனா இதெல்லாம் தாண்டி நான் வந்து இந்த படத்துக்காக என் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கேன்னு நான் நம்புறேன். இல்லைனாலும் தியேட்டர்ல பார்க்கும்போது நீங்க தான் முடிவு பண்ணணும் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் தெரியுதான்ட்டு. ஆனா என்னையும் தாண்டி எங்க எல்லாரையும் தாண்டி என் டைரக்டர் மாரி செல்வராஜ் சார் வந்து இந்த படத்துக்காக ரொம்ப உழைச்சு கஷ்டப்பட்டு இறங்கி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அந்த சம்பவம் வந்து உங்க எல்லார்ட்டும் போய் சேரணும், அது உங்களை இன்ஸ்பயர் பண்ணணும், உங்களை யோசிக்க வைக்கணுன்றதுக்காக பயங்கரமா கஷ்டப்பட்டு இந்த படத்தை ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து அக்டோபர் செவன்டீன் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஆஹ் உங்க ஃப்ரெண்ட்ஸோட போங்க, ஃபேமிலியோட போங்க, குழந்தைங்களோட போங்க, கேர்ள் ஃப்ரெண்டோட போங்க, பாய் ஃப்ரெண்டோட போங்க. ஆனா கண்டிப்பா படத்துக்கு போங்க. அக்டோபர் செவன்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது. திருப்பி நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் வந்தது ரொம்ப நன்றி, என் மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.